முப்பத்தைந்து கனஅடியாக அதிகரித்திருக்கிறது. தற்போது அணையினுடைய முழு கொள்ளளவு என்ன, நீர் எவ்வளவு கொள்ளளவு இருக்கிறது, எவ்வளவு உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது பற்றி விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் மோகன். திருவண்ணாமலை மாவட்டம் செண்பகத்தோப்பு அணைக்கு வந்து தற்போது வந்து வடகிழக்கு பருவமழை காரணமாக செண்பகத்தோப்பு அணை நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த தொடர் கனமழை காரணமாக அறுபத்தி ரெண்டு அடி உயரம் கொண்ட அணையில் வந்து தற்போது ஐம்பத்தி ஏழு கன அடி நீர் நிரம்பி இருக்கிறது. தொடர்ந்து வட வடகிழக்கு பருவமழை பெய்வதால் அணைக்கு வினாடிக்கு தொள்ளாயிரம் கன அடி நீர் வந்து கொண்டிருந்த நிலையில் அணை நிரம்பி அணையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அணையிலிருந்து தொடர்ந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வந்தன. இந்நிலையிலிருந்து கடந்த சில தினங்களாக வடகிழக்கு பருவமழையின் தாக்கம் வந்து அந்த பகுதி வந்து குறைந்ததால் அணைக்கு வந்து நேற்று வந்து நூத்தி எட்டு கன அடியாக நீர்வரத்து இருந்தது. இதன் காரணமாக அணைக்கு வரும் நீரை வந்து அணையிலே அப்படியே சேமித்து வைக்க மீண்டும் நீர்வளத்துறை அதிகாரிகள் முடிவெடுக்கப்பட்டு அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்படுவதை நிறுத்தி இருந்தனர். இந்நிலையில் வந்து நேற்று மாலை முதல் இரவு வரை தொடர்ந்து செண்பகத்தோப்பு அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதியான கிழக்கு தொடர்ச்சி மலையாடிவார பகுதியில் வந்து பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக நேற்று இரவு முதல் வந்து மீண்டும் அணைக்கு வந்து நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளது. குறிப்பாக தற்போது வந்து அணைக்கு வந்து நூத்தி முப்பத்தி ஐந்து கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. அறுபத்தி ரெண்டு அடி உயரம் கொண்ட அணையில் வந்து தற்போது ஐம்பத்தி ஏழு அடி நீர் நிரம்பி இருக்கிறது. அணையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அணைக்கு வரும் நூத்தி முப்பத்தி ஐந்து கன அடி நீரை தொடர்ந்து நீர்வளத்துறை அதிகாரிகள் வெளியேற்றி வருகின்றனர். மேலும் தற்போது திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருப்பதால் அணைக்கு வந்து நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதால் அணைக்கு வந்து வரும் நீர்வரத்து குறித்து தொடர்ந்து நீர்வளத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். மேலும் அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதால் அணைக்கு வந்து உபரி நீர் திறக்க அதிகரிக்கும் என்பதால் நதியின் கரையோரம் வசிக்கும் மக்கள், நீர்நிலையில் வசிக்கும் மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்குமாறு மீண்டும் வந்து திருவண்ணாமலை மாவட்ட நீர்வளத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மோகன்.
செண்பகத்தோப்பு அணையின் நீர்வரத்து நூற்று முப்பத்து ஐந்து கனஅடியாக அதிகரித்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரகாஷ். காஞ்சிபுரம் மாவட்டம் செம்பரம்பாக்கம் ஏரியில் இருந்து இருநூற்று தொன்னூற்று மூன்று கன அடி தண்ணீர் வெளி
மோகன்.